என்ன வெயில்டா
இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயில்.
வாங்க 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 வாங்க. என்ன உங்களை நான் அடிக்கடி பாக்குறேனே.
Suriyan's cold thing, it's too hot, where to coating.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. சிந்தாம ஒத்துமாய் எங்க பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ ஐயோ.
ரொம்ப நன்றி.
என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. ஐயோ, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. சிந்தாம ஒத்துமாய் எங்க பாருங்க பாருங்க ஐயோ.
ரொம்ப ஓவரா இருக்கு.
வேண்டாம் ராசா, வேண்டாயா, வேண்டாம்.
ஆல் கிளாஸ் பீப்பிள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படின்னு
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கு.
தெய்வமே, தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.